வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. ஒரு வழியா பராசக்திக்கு இருந்த தடை நீங்கியது. பராசக்தி இன்றைக்கு மக்கள் பார்வைக்கு வருது. சென்சாரில் யூஎஸ் சான்றிதழ் கிடைச்சிருச்சு. ஏற்கனவே ரிவைசிங் போனாங்க. முன்பே பாடம் பார்த்தவங்க வந்து அந்த சென்சார் அதிகாரிகள், சென்சார் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே இதெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க, இந்த காட்சியெல்லாம் நீக்கிருங்க, இந்த காட்சிக்கு மியூட் போடுங்க, இந்த காட்சி இந்த வசனங்களை எடுத்துருங்க, இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பல கட்டு போட்டிருந்தாங்க. அதில் திரும்ப ரிவைசிங் போயிட்டு மீட்டெடுத்த வார்த்தைகள்லாம், மீட்டெடுத்த விஷயங்கள்லாம் சிலது இருந்தாலும் சில வார்த்தைகளை முற்றிலுமாக தவிர்க்கணும், இந்த காட்சி வரவே கூடாது அப்படின்னு சொல்லி சென்சார் அழுத்தமாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா பேரை பயன்படுத்திடக்கூடாது, அண்ணா சொன்ன வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அண்ணான்னு சொன்னாலே அவங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் பெரியார்னு சொன்னால் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்களோ, இப்போ ஒன்றிய அரசாங்கத்துக்கு பெரியார்னு சொன்னாலே உட்கார இடத்துலலாம் எரியும். ஏன்னு கேட்டால் அவர் செத்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. அந்த வெண்தாடி வேந்தர் கருப்பு சட்டைக்காரர் குறித்து பேசினாலே பயங்கரமாக கொந்தளிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் பேரை வச்சுக்கிட்டு தான் இங்கே நிறைய அரசியல் பண்ணுறேன்னு கிளம்பி வந்திருக்காங்க சார். புது புது கட்சிகள்லாம், விஜய் மாதிரியான நபர்கள்லாம் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டேன்னு சீன் போட்டு ஆஃபீஸ்க்குள்ள ஒரு சின்னதாக செலவு வச்சுட்டாருன்னா பெரியார் கொள்கையெல்லாம் சொல்லிட்டாருன்னு அர்த்தமாயிடுமா? எங்கேயாவது பெரியாரை பற்றி பேசியிருக்காரா அவரு? அவருடைய நினைவு நாள் அல்லது அவருடைய பிறந்த நாள்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வரும்போது கூட எல்லாரும் காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. மாலை போடுறது, மரியாதை பண்ணுறது, அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுன்னு ஏகம் நடக்கும். ஆனால் இவர் எல்லாம் 12 மணி 1 மணிக்கு மேலே தான். ஏன்னா அப்போதான் அவர் எந்திரிப்பார். விடிய விடிய வந்து அவர் இரவுல வந்து ஒரு நிறைய விஷயங்கள் செய்வார். ஏதாவது கற்றுப்பார், படிப்பார், இடிப்பார், ஏதோ பண்ணுவார் போல இருக்கு. என்ன படிப்பாரெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பர்சனலாக பேசுறது இல்லை. ஆனால் நீங்களாம் ஏதாவது கற்பனை குதிரையை தட்டி விட்டீங்கன்னா அது கம்பெனி பொறுப்பு இல்லை. ஸோ அப்படிப்பட்டவர் தான் விஜய். மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு தான் ஒரு மாலை போடுற மாதிரி. அது கூட நிறைய நேரங்களில் ஏஐ வீடியோலாம் சொல்கிறாங்க, ஏஐ ஃபோட்டோலாம் சொல்கிறாங்க. நமக்கு அது புரியல. சரி, ஓகே, ரைட். இப்போ பராசக்தி படத்துக்கு அனுமதி கிடைத்து விட்டது. பராசக்தியில் எதெல்லாம் தூக்கியிருக்காங்க அதுதான் பெரிய விஷயம். அதில் குறிப்பாக ஒரு வார்த்தை, தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன வார்த்தையை, தீ பரவட்டும்ன்றது தீன்றது வார்த்தை வரவே கூடாது. ஏன்னா ஆக்சுவலாக இந்த படம் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான படம். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இன்னைக்கு நீங்கள் படம் பார்க்க போறீங்க, உங்களுக்கு இந்த படம் நிச்சயமாக படம் பார்க்கும்போதே அது என்ன வசனங்களை, அரசியல் வசனங்களை, அனல் தெறிக்கும் வசனங்களை பேசியிருக்கு, அது சொல்ல வந்திருக்கிற கருத்து என்ன அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். ஏன்னா நமக்கு இன்னொரு விஷயம், இதை சினிமாவாக பார்க்கிற எல்லாருக்கும் சினிமாவை தாண்டி அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க. இது அரசியல் படம் தான், 100% பராசக்தி அரசியல் படம் தான்.
அதில் பேசுகிற அரசியல் இருக்குல்ல, அது வந்து ஒரு சாராருக்கு சொந்தமானதில்லை. தமிழ்நாட்டு பிரஜைன்னு சொல்லக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய குடிமகன்னு சொல்லக்கூடிய ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் உரித்தான ஒரு அரசியல் தான் அந்த அரசியல், பராசக்தி அரசியல். அது பேசுகிற அந்த அனல் தெரிக்கிற விஷயங்கள், அது சொல்ல சொல்ல வந்திருக்கிற விஷயம், நம்ம எதையெல்லாம் இழந்து இந்த அளவுக்கு நம்ம சுதந்திரமா இருக்கோம் அப்படின்றதெல்லாம் அந்த படம் வந்து நமக்கு திருப்பி நினைவூட்ட போகுது. அதுதான் இன்னைக்கு அந்த படம் நிறைய பேர் புக் பண்ணியிருப்பீங்க. அந்த படத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக உங்களுக்கு ஏமாற்றம் தராத படமாக தான் அந்த படம் இருக்கும். ஏன்னா அதில் வந்து சினிமா அது, ஆனாலும் அதில் வன்முறை காட்சிகளோ அல்லது வேறு எந்த விஷயங்களோனா கற்பனையான காட்சிகள் இருக்க வாய்ப்பு இல்லை, இருக்காது. அது முழுமையாக 65 ஆம் காலகட்டத்தில் அந்த 1965 என்னென்ன நடந்தது, பொள்ளாச்சியில் என்ன சம்பவங்கள் நடந்துச்சு. பொள்ளாச்சினாவே நமக்கு இப்போ பாலியல் பஞ்சாயத்து தானே ஞாபகத்துக்கு வருது. அது கிடையாதுங்க. பொள்ளாச்சிக்குன்னு ஒரு தனி வரலாறு இருக்குன்றத உறுதிப்படுத்துகிற விஷயமாக பல விஷயங்களை அது வந்து காட்சிப்படுத்த போது அதெல்லாம் நம்ம ரசிக்க போகிறோம். இதுக்கிடையில் அண்ணா பேரை கேட்டாலே சென்சார் அப்படியே எப்படின்னா, அந்த இந்த படத்தில் ரஜினிகாந்த் படத்தில் சொல்லுவார், பேர் என்ன அப்படின்னா பராசக்தி ஹீரோடா, பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்லை அப்படின்னு பேசுவார்ல, நிஜம்தான். அது மாதிரி தான் இங்கே வந்து அண்ணான்னு சொன்னாலும் பேரை கேட்டாலே அதிருது. அதுவும் பராசக்திக்குள்ள அண்ணா இருக்காரு அப்படின்னு சொன்னா சேத்தன் வந்து அப்படியே அண்ணாவாகவே மாறிட்டார். அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒரு காட்சி அது, அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த காட்சியை நீங்கள் வந்து ட்ரெய்லரில் பார்க்கும் போது அப்படி இருந்துச்சு, ஒரு வைப்ரேஷன் நமக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு எனர்ஜி பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா இந்த மண்ணை நேசிக்கிறவர்களுக்கு நிச்சயமாக எனர்ஜி வரதான் செய்யும். ஏன்னா அது எப்படின்னா இந்த படத்தை நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அப்போ யோசித்து பாருங்க. ஸோ இந்த படம் வந்து 25 கட்டு எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஏற்கனவே கொடுத்த நிறைய கட்டுக்கு திரும்ப அவங்க வந்து அதெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் வந்து ரிவைசிங்கில் போய் மீட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகும் இந்த படத்திற்கு 25 கட்டு. அந்த 25 கட்டுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல துண்டு துண்டு விஷயங்களை மியூட் பண்ணது, சில காட்சிகளை நீக்கினது அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே போட்டிருக்காங்க. ஆனால் அவ்வளவு தூரம் அந்த கட்டெல்லாம் கொடுக்கணுமானா அவசியம் இல்லை. எனக்கு என்னென்னா அந்த படத்தில் அதுவும் இந்த நான் கட்லிஸ்ட் வந்தவொடனே நான் ஃபுல்லாக முதல்ல படித்து பார்த்தேன் கம்ப்ளீட்டாக அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி படித்து பார்க்கும்போது நான் தேடிய ஒரு விஷயம் வந்து அதில் இல்லை. எப்படி அதை மட்டும் விட்டுட்டாங்க அப்படின்னு தெரியல. பட் அது சென்சார் அதிகாரிகளுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால அதை அந்த வார்த்தையை வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. நிஜமாதாங்க. ஒருவேளை இப்படி சொல்றதுனால அதை தேடி பிடிச்சி இந்த வார்த்தை இருக்கக்கூடாதுன்னு யாருன்னா வந்து கிளம்பி வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து சென்சார் அனுமதிச்சிட்ட பிறகு நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதுனாலோ அல்லது நீங்கள் வந்து டென்ஷன் ஆகி வந்து சென்சாருக்கு எதிராக பேசினாலும் எதுவும் நடக்க போகிறதில்ல.
அது என்ன வார்த்தை, என்னங்க சஸ்பென்ஸ் போடுறீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து அந்த ட்ரெய்லரை, ஏன்னா இன்னைக்கு நீங்கள் படமே பார்த்துட்டு போறீங்க, என்ன ட்ரெய்லரில் வெளியிட்ட அந்த ட்ரெய்லர்லேயே அந்த வார்த்தை மட்டும் திரும்பி திரும்பி நான் திரும்பி திரும்பி திருப்பி கேட்டேன். 2 முறை 3 முறை போட்டு பார்த்தேன். என்னடா இது நம்ம காதில் தான் அப்படி உழுதா, இல்லை நிஜமாவே அப்படி ஒரு வார்த்தையை பேசியிருக்காங்களா அப்படின்னு. அது என்ன வார்த்தைன்னா, அந்த பாட்டியம்மா சொல்லும், இந்த தபால் ஆஃபீஸில் போய் அவங்க வந்து பணம் கட்ட போயிட்டு திருப்பி வந்துட்டு, ஏன்னா 8வது படித்த நான் என்னை போய் தற்குறி லிஸ்ட்டில் சேர்த்துவிட்டாங்க, படிக்காத தற்குறி லிஸ்ட்டில் சேர்த்துவிட்டாங்க அப்படின்னு. அந்த தற்குறின்ற வார்த்தை வந்து நான் மியூட் பண்ணிட்டு வாங்கன்னு நினச்சேன். நான் ஆக்சுவலாக நான் உண்மையிலேயே அப்படி தான் நினச்சேன். ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து அந்த அந்த வார்த்தையை நீங்கள் சாட்ஜிபிட்டியில் தேடினா கூட அது போய் வந்து யாரை காட்டுது அப்படின்னு சொன்னாலே நம்ம விஜய் ரசிகர்களையும் அந்த அணில் குஞ்சுகளை தான் காட்டுது. அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. நம்ம வந்து அந்த அந்த வார்த்தையை அங்கே தேடினா கூட நீங்கள் வந்து இவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா டக்குன்னு தற்குறின்னு தான் காட்டுது. அதில் தான் அவர் கொந்தளிச்சு அவர் பேசுனது. அப்படி எப்படி நீ சொல்லுவ, நாங்கள்லாம் ஆச்சரியக்குறி, நாங்கள்லாம் அதிசயக்குறி, நாங்கள்லாம் அந்த இது அப்படின்லாம் பேசினாரு விஜய். அந்த வார்த்தை வந்து பராசக்தி படத்தில் இடம் பிடிச்சிருக்கு. அந்த கால 65 காலகட்டத்தில் அந்த வார்த்தையெல்லாம் பேசினாங்களான்றது எனக்கு தெரியல உண்மையிலேயே. ஏன்னா நம்மெல்லாம் இப்போ பிறக்கவே இல்லை. ஆக மொத்தம் அந்த வார்த்தை அதில் இடம் பிடிச்சிருக்கு. நான் சென்சார் கட்டு வந்துருச்சுன்னு சொன்ன உடனே நண்பர்கள் அமுச்சு வச்ச உடனே முதல்ல நான் அதை தான் பார்த்தேன். என்னென்ன வார்த்தை மியூட் பண்ணியிருக்காங்க, எந்த வார்த்தையை வெட்டியிருக்காங்க, தூக்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா அதில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. கலோக்கியலாக இன்னைக்கு வந்து கிராமங்களில் சர்வசாதாரணமாக பேசுகிற வார்த்தைகளில் ஆரம்பித்து நிறைய வார்த்தைகளை வந்து நீங்கள் அதில் எதில் அந்த ட்ரெய்லர் 3 நிமிஷம் ட்ரெய்லரில் வந்த சில வார்த்தைகள் கூட மியூட் பண்ணியிருக்காங்க, அதில் இருந்திருக்கு. பட் இதில் வந்து படத்தில் இல்லை அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் சரியில்லை, அந்த வார்த்தை வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த வார்த்தையெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த படம் வந்து நிச்சயமாக பெரும் போராட்டங்களை சந்திச்சு தான் வந்திருக்கு. நீங்கள் இந்தி எதிர்ப்பு அப்படின்றது எல்லாருமே இந்திக்கு ஏதோ எதிராக தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க, தமிழர்கள்லாம் இந்திக்கு எதிரானவர்கள், மலையாளிக்கு எதிரானவர்கள், கன்னடத்துக்கு எதிரானவர்கள் ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் வந்து அலையுது. ஆனால் அப்படி இல்லை. இது வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக. நீங்கள் வந்து எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊருக்கு லாங்குவேஜ் உங்களுக்கு வேணும்னா கற்றுக்க போகிறீங்க. எனக்கு வேணும்னா கற்றுக்க போகிறேன் நான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. உங்கள் மேலே இல்லை இல்லை நீ வந்து இதை பேசினாதான் உனக்கு நான் வந்து ஊதியம் கொடுப்பேன், இதை பேசினாதான் உனக்கு உணவு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அங்கே தான் நமக்கு வந்து நம்ம கோவப்படுறதும் நம்ம அதை தவறுன்னு சொல்கிறதும் சுட்டி காட்டுறதும் ஒரு கட்டத்துக்கு மேலே அடக்குமுறை அதிகமாகும் போது வெகுண்டெழுந்து நிமிந்து பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்படி உருவானது தான் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள். பல முறை இங்கே தமிழ்நாட்டில் அடி வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்தியை எப்படியாவது கொண்டு வந்து புகுத்திடலாம், திணிச்சிடலாம், பாடமாக்கிடலாம் அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் பின்னங்கால் பெடலை பட தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ அது வந்து மீண்டும் ஒரு முறை அது இங்கே மக்கள்கிட்ட வந்து சேர வேண்டிய கட்டாயம் காலகட்டம். இது ரொம்ப மிக மிக முக்கியமான காலகட்டம். இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு மிகப்பெரிய ஆபத்தான கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து சரியான ஒரு அரசியல் இங்கே வந்து செய்யப்படாமல் தவறான அரசியலை புகுத்துவதற்கு அப்படியே துடிக்கிறாங்க எல்லாரும். ஆனால் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போலி வேஷம் போட்டுன்னு வராங்க. இன்னைக்கு இங்கே திராவிட இயக்கங்கள் இருக்கிற வரைக்கும், அது அதிமுகவாக இருக்கலாம் திமுகவாக இருக்கலாம், திராவிட இயக்கங்கள் இருக்கிற வரைக்கும் தான் நம்முடைய சுதந்திரம், நம்முடைய எல்லா உரிமைகளும் நம்மகிட்டே இருக்கும். எப்போ நம்ம வந்து அதை போய் பறி கொடுத்துட்றோமோ, மாநில உரிமைகளை எப்போ நம்ம பறி கொடுத்துருமோ, அப்போ நம்ம கையில் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது டெல்லியாக தான் இருக்கும். அந்த இடத்துல இன்னைக்கு வந்து தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணி, எனக்கான வருமானம் வராமல் போனாலும் பரவாயில்ல, எனக்கான அதிகாரம் கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, ஆனால் மக்களுக்கான அதிகாரத்தில் எவன் கை வச்சாலும் விட மாட்டேன்னு சொல்லி ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற ஒரே இயக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதோடு கூட்டணியாக இருக்கிற விசிகாவாக இருக்கலாம், காங்கிரஸ் அந்த இரட்டை நிலைப்பாடு எடுக்குது வந்து நமக்கு சந்தேகம் வருது. இதெல்லாம் அதிமுக கிட்ட இருக்கானா அவங்ககிட்டே அந்த உரிமைகள் எல்லாம் ஏற்கனவே அது வந்து இங்கே கடைபிடிக்கப்பட்டுச்சு. எப்போ அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணமோ, எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜெயலலிதா கூட எம்ஜிஆரை விட மிக போல்டாக நிறைய விஷயத்த பண்ணாங்க. எம்ஜிஆர் கூட ஒன்றிய அரசாங்கத்தோட ரொம்ப இணக்கமாக நெருக்கமாக தான் இருந்தார். அதில் அவருக்கு பல சாதக பாதகங்கள்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் ஜெயலலிதா கொஞ்சம் போல்டாகவே இருந்தாங்க. அவங்க மீது நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட ஒன்றிய அரசாங்கத்தோட இணக்கமாக இல்லைன்னா இல்லை தான், எனக்கு ஒத்து வரல, மோடியா லேடியா அப்படின்னு சொல்லி மோடியை ஓட ஓட தமிழ்நாட்டிலேருந்து விரட்டியவர்கள், கூட்டணியே இல்லாமல். அங்கே தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். எந்த கட்சியும் வேணாண்டா எனக்கு, அதிமுகங்கிற ஒன்று போதும், ரெட்டலைன்னு ஒன்று போதும், எம்ஜிஆர் உருவாக்கின சின்ன இருந்தால் போதும், எப்பேற்பட்ட ஆட்சியாளர்கள் வந்தாலும் விரட்டி விடுவேன்னு சொல்லி மிரட்டி விட்டாங்க. பட் ஆனால் இன்றைக்கி அப்பேற்பட்ட மிரட்டல் இயக்கமாக இருந்த அதிமுக இன்றைக்கி வந்து பரிதாப நிலைமைக்கு தள்ளி போயிடுச்சு. அதுதான் ரொம்ப வேதனை. பட் பராசக்தி நம்ம எல்லாருடைய பார்வையிலும் எப்படி அது தனக்கான இடத்தை தக்க வைத்து கொள்ளப் போகிறது, பராசக்தி வந்து வசூலை குவிக்குமா அப்படின்னா, எனக்கு இந்த வசூல் குவிக்கிறது முதல் நாள் முதல் இத்தனை கோடி வசூல், அதனால எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. சில பேர் இந்த டுபாகுரா ரியல் ரிப்போர்ட்டு ரீல் ரிப்போர்ட்லாம் விடுவானுங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. எந்த தயாரிப்பாளரும் எனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சுன்னு ஓப்பனாக சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு நடைமுறையில் பல சிக்கல்கள் இருக்கும். தியேட்டர்களில் ஆன்லைன் டிக்கெட் மட்டும்தான் கணக்கில் வரும். இங்கே கையில் கொடுத்து காசு கொடுத்துட்டு வாங்குற டிக்கெட் வந்து பெரும்பாலும் அது வந்து கணக்கிலே போகாது. ஆக்சுவலாக அதெல்லாம் உண்மைதான். என்னங்க இப்படி உண்மையாக சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அவங்கெல்லாம் மாட்டிக்க மாட்டாங்கன்னா, நான் இப்போ எந்த தேட்டரு பேரில் ஊராக சொன்னேன், எல்லா தேட்டர்லேயும் அது நடக்கும். அரசாங்கத்துக்கு வரியை கொஞ்சம் குறைவாக காட்டிட்டு அவங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துகிற வேலையை எல்லா திரையரங்குகளும் செய்யும். அதனால் ஒரிஜினல் ரிப்போர்ட் வந்து அவங்க சொல்லவே மாட்டாங்க எல்லா காலத்திலும். நீங்கள் நிறைய பேர் பேசுகிற ஆட்கள் இருக்காங்களே, அப்படியே டேட்டா ஏதோ இவங்களே போய் கண்டுபிடிச்சி நேராக போய் தேட்டரில் போய் ஒரு ஒரு தேட்டராக டிசிஆர் ரிப்போர்ட் வாங்கி டிசிஆர் ரிப்போர்ட்னா என்ன? டெய்லி கலெக்ஷன் ரிப்போர்ட்டு. அதை வாங்கி ஒட்டு மொத்தமாக கலெக்ட் பண்ணி பின்னாடி வந்து மொத்தமாக ஓவராலாக இவ்வளோ தான் வந்துச்சு, வெளிநாட்டில் அவ்வளோ வந்துச்சு, இவ்வளோ வந்துச்சு. நீங்கள் அரசல் புரசலாக சொல்லுகிற விஷயத்தை வந்திருக்கலாம்னு சொல்லாமல் தவிர இதுதான் கலெக்ஷன், நான் சொல்கிறது தான் ஒரிஜினல் ரிப்போர்ட் அப்படின்லாம் சில பேர்லாம் அள்ளி விட்டுக்கிட்டு உளுந்த வடை பிஞ்சு போன அது வந்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு நூல் நூலாக வந்த இத்து போன வடையை சுட்டுட்டு இருப்பாங்க, சுட்டு வியாபாரம் பண்றதுக்கு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நபர்கள் சொல்கிற எதையுமே நம்பாதீங்க. பூரா பொய் பொய் புரட்டு, எவனோ கொடுக்குறத வாங்கிட்டு வாந்தி எடுக்கிற கும்பல் அது. ஸோ அதனால இந்த பராசக்தியினுடைய வசூல் அது வந்து நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்க்கிறதை விட அதிகமாக தான் வரும். என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து வேற படம் இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் பராசக்தி, ராஜா சாப் வருது, இன்னும் சில படங்கள்லாம் வருது. ஆனாலும் எல்லா திரையரங்குகளிலும் வேற படம் இல்லாததுனால பராசக்தி தான் ஓடும், பராசக்தி தான் ஒதுக்குவார்கள். மக்கள் மன்றத்தில் அந்த படம் வந்து எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க. கூட போட்டிக்கு ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுங்களேன், கூட போட்டிக்கு ஒரு ஆள் ஓடி வந்தாருன்னா அப்போது யார் முன்னணியில் இருக்காங்க, இவர் ஜெயிச்சாரா அவர் ஜெயிச்சாரா, கலெக்ஷனில் இது நல்லா கலெக்ட் ஆச்சா அது கலெக்ட் ஆச்சா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒருவேளை ஒரு படம் கொஞ்சம் சுமாராக இருந்தது, இன்னொரு படம் நல்லா இருந்ததுன்னா சுமாராக இருந்த படத்தை விட நல்லா இருக்கிற படத்துக்கு மக்களுடைய பார்வை வந்து கொஞ்சம் கூடுதலாக மாறும். ஆனால் இங்கே தமிழை பொறுத்த வரைக்கும் ஓடுகிறது ஒரே ஒரு குதிரை தான், அது பராசக்தி தான் ஓடுது. பராசக்தி குதிரை தான் ஓடப்போகுது. இன்னைக்கு வந்து அது ஓப்பன் ஆக போகுது. அப்போ அந்த குதிரை வந்து இலக்கே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து பின்னாடி ஒருத்தர் விரட்டிகிட்டே வராருங்க, உங்களை வந்து வெற்றி பெறுவதற்கு வேற ஒருத்தர் வேற ஒரு வேகமாக இன்னொரு குதிரையில் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னாதான் இவர்கள் இன்னும் ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்களை ப்ரமோட் பண்ணுறது அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. யாருமே இல்லை, எங்கே இலக்குன்னே தெரியாது. நீ கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நீ ஓடி உனக்கான தேவையை எடுத்துக்கலாம் அப்படின்னா உலகம் முழுக்க ஓடும் தனியாக. தமிழ் படத்தில் சொல்கிறேன். இப்போ ராஜா சாப் வருது, இன்னும் சில படங்கள்லாம் வருது, அவங்கெல்லாம் தனித்தனியாக வந்து போவாங்க. ஸோ அந்த வகையில் பராசக்திக்கு மிகப்பெரிய ஒரு கேட் ஓப்பன் ஆயிருக்கு, வசூல் கேட்டு. அதோடு இல்லாமல் பராசக்தி எதிராக வன்மம் கக்கியவர்களுக்கெல்லாம் மண்டையிலேயே வந்து நச்சு நச்சு நச்சுன்னு அப்படியே சம்மட்டில் எடுத்து அடித்த மாதிரி இருக்கு. இப்போ பேசினவெல்லாம் அப்படியே உல்டாவாயிட்டானுங்க. அப்படியே பராசக்தி வந்து நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது. ஏன்னா நேற்று வரைக்கும் என்னடா பேசிக்கிட்டு இருந்தீங்க? சிவகார்த்திகேயனை கொடுமையாக கடூரமாக ரொம்ப மோசமான ஒரு வார்த்தைகளால் திட்டிக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் அந்த குடும்பத்தை ஆபாசமாக பேசி பார்த்தீங்க, அந்த குழந்தைகளை ஆபாசமாக பேசி பார்த்தீங்க, மனசாட்சியே இல்லாத ஜென்மங்களாக பேசுனீங்க. ஸோ இப்போ திடீர்னு வந்து வரல ஜனநாயகன்னு டக்குன்னு வந்து சிவகார்த்திகேயன் படம் நல்லா இருக்குன்னு பேசுகிறீங்க. உங்களால் எந்த லிஸ்ட்டில் எடுக்கிறது? ஸோ அதனால இந்த படம் வந்து ஒரு பெரிய பேரையும் மிகப்பெரிய ஒரு வசூலையும் மிகப்பெரிய ஒரு வரலாற்றினுடைய இன்னொரு பக்கத்தையும் நம்ம எல்லாருக்கும் காட்டப்போகுது.
ஸோ சிவகார்த்திகேயனுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக இந்த பொங்கல் வந்து ஒரு சிறப்பான பொங்கலாக அமையும். சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு சிறப்பான பொங்கலாக அமையும். தமிழ் சினிமாவை நேசிக்கிற, குறிப்பாக தமிழ்நாட்டை நேசிக்கிற தமிழர்களுக்கு இந்த பொங்கல் வந்து பராசக்தியின் மூலமாக ஒரு சிறப்பான பொங்கலாக இருக்கும். ஒரு வீரத்தை பறைசாற்றுகிற பொங்கலாக, நம்முடைய தியாகத்தை பறைசாற்றுகிற பொங்கலாக, இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மொழி உரிமை, நம்முடைய மாநில உரிமைகளை நிலைநாட்டுகிற பொங்கலாக இந்த பொங்கல் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த படம் மிகச்சிறப்பான படமாக வந்திருக்கும்னு நான் நம்பலாம். பார்த்தவர்கள் சில பேர் நம்ம நண்பர்கள் சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து படம் ரிலீஸ் வரைக்கும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வரும்போது நிறைய விஷயத்தை அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் படம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும், முன்னாடி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் எல்லாம் நம்புகிற மாதிரி நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். வரட்டும், பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு. மீண்டும் படத்தை பார்த்து விட்டு விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.